Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு பருப்பு இல்லாத இட்லி சாம்பார் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா சுவையாக வாய்க்கு இதமாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் வெங்காயம் தக்காளி மட்டுமே போதுங்க இந்த இட்லி சாம்பாருக்கு. எப்போவுமே நம்ம சாம்பார் சட்னி இந்த மாதிரி வெரைட்டியாக செய்வோம். ஆனால் இந்த இட்லி சாம்பார் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் உடனே செய்யலாம். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துக்கோங்க, பச்சை மிளகாய் ஒரு மூணு, தக்காளி நாலு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். இது பதினஞ்சு நிமிஷமே கொஞ்சம் அதிகம்தான் இது செய்யறதுக்கு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இதில் ஒரு இரநூறு எம்எல் நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இதில் சேர்க்க வேண்டிய பொருள் அவ்வளோதாங்க. இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கிடுத்து கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக விட வேணாம். மூணு விசில்லையே நமக்கு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ அந்த விசில்லாம் வந்துருச்சு. ஏர்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இந்த தண்ணி மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு அந்த தக்காளி வெங்காயத்தை மட்டும் நம்ம இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். செய்யறது ரொம்ப சுலபம், ஆனால் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியில் போட்டாச்சு. மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதே குக்கரை சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் இருந்தாலே போதும். ஆயில் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விடுங்க. அது போட்டோடனே அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் மிதமான அனல் வச்சு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகாய் இது கூட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து தாளிக்கிறது மட்டும்தான், வெங்காயம்லாம் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. சிம்பிளாக நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஏன்னா சூடோட போட்டிங்கன்னா அந்த தூள் கரைஞ்சிரும். அதனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டு அந்த ஆயிலே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நம்ம அந்த வடித்து வச்சோம் இல்லைங்களா தக்காளி தக்காளி வெங்காயம் தண்ணி, அதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இது கூட வந்து த நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்க்க போகிறோம்.
அந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பேஸ்ட்லாம் நிறையா ஒட்டியிருக்கும். அதில் வந்து ஒரு இரநூறு எம்எல்க்கு விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு நீங்கள் இது கூட போட்டுக்கோங்க. திக்னஸ் பார்த்துக்கோங்க. அந்த இட்லி சாம்பார் வந்து இது ரொம்ப ரசம் மட்டும் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் நம்ம செய்யணும். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம உப்புலாம் போட்டோம், செக் பண்ணிட்டோம். மொத்தமாகவே நம்ம ஒரு அரை லிட்டர் போல் தான் நம்ம தண்ணி சேர்த்துருப்போம். அரை லிட்டரோட கம்மியாக தான் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் திக்காகட்டும். நல்லா டேஸ்ட்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட நமக்கு இட்லி சாம்பார் தயாராகிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த கொத்தமல்லி இலை தூவும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பருப்பே இல்லாத இட்லி சாம்பார் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, நமக்கு செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நல்லா சுட சுட இட்லியோட இந்த இட்லி சாம்பார் வந்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நிறையா அந்த இட்லி வந்து நல்லா நிறையிற அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா தொட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி இது கூட சட்னி இது எதுவுமே தேவையில்லை, இந்த சாம்பார் மட்டுமே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் புளிப்பு காரம் இதெல்லாம் கலந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான இட்லி சாம்பார் தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த idli sambar recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.